முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 5வது நினைவு நாளை முன்னிட்டு ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் நேரு விளையாட்டு அரங்கம் நுழைவு வாயிலிருந்து டாக்டர் நஞ்சப்பா சாலை வழியாக காந்திபுரம் அண்ணா சிலை வரை தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சு. முத்துசாமி அவர்கள் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. பின்னர் காந்திபுரம் அண்ணா சிலை அருகில் வைக்கப்பட்டிருந்த தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து புகழ் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தோ. ஆர். ரவி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழக திமுக நிர்வாகிகள், மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் கணபதி ராஜ்குமார், துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், பொருளாளர் SMP Murugan, Kovai வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், கோவை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், சட்டத்துறை இணைச் செயலாளர்கள் KM Dandapani, PR Arulmozhi, தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, தீர்மானக்குழு இணைச் செயலாளர் மு. முத்துசாமி, தீர்மானக்குழு மு. ரா. செல்வராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் ஆ. தமிழ்மறை, மாணவரணி துணை செயலாளர் வி. ஜி. கோகுல், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வே. பாலசுப்ரமணியன், ஆனந்தகுமார், மேயர் கல்பனா ஆனந்த், துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. நா. உதயகுமார், மு. மாசா முருகன், மா. மகுடபதி, ஆர். மணிகண்டன், ஆடிட்டர் சசிகுமார், குப்புசாமி, SK. Anandakumar, Thangam Chandrasekhar, Karthikeyan, Saraswathi Pushparaj, நகர கழக பகுதி கழக செயலாளர்கள் RM Sethuraman, ப. Pasupathi, market M. Manoharan, VI. Badruddin, SM. Sami, Singai Mu. Siva, Sheikh Abdullah, Durai Senthamizh Selvan, மா. கனகராஜ், ரா. சேரலாதன், வா. மா. Shanmugasundaram, Bharani K. Bhagyaraj, KM Ravi, KM Krishnaraju, Kovai Logu, Anjugam Palaniappan, ஒன்றிய கழக பேரூர் கழக செயலாளர்கள், மண்டல தலைவர்கள், நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மன்ற தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், நகர கழக, பகுதி கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள், பாக முகவர்கள், செயல் வீரர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் 10,000க்கும் பேருக்கு மேல் பங்கேற்றனர்.